அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் நம்ம எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த சிறப்பான நாள், சிவபெருமானுக்கு உரிய நாள், 300 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள், மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி நாளை இரவு 8:20 மணிக்கு ஆரம்பிக்கிறது. ஆரம்பித்து மறுநாள் சனிக்கிழமை மாலை 6 மணி வரைக்கும் அந்த திதியானது நீடிக்கிறது. ஆகவே நாளை இரவு வரக்கூடிய அந்த அற்புதமான பொழுது அப்படிங்கிறது, அந்த இரவு அப்படிங்கிறது ஒரு வருடத்திலேயே சிவனுடைய அருளை பெறுவதற்கு மிக மிக தகுதியான ஒரு இரவு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. நாளைய தினம் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பல்வேறு பதிவுகளில் பார்த்துருப்போம். என்ன பூக்கள் சிவனுக்கு எடுத்துகிட்டு போகணும், என்ன அபிஷேக பொருட்கள் எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்லாம் நம்ம பார்த்துருப்போம். என்ன 3 முக்கியமான பொருட்கள் நாளைய தினம் வாங்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனால் நாளைய தினம் என்ன செய்யணும்னு இருக்கிறது மாதிரி என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் இருக்குது. ஏன்னா செய்யக்கூடாதவற்றை நாளை செய்து பாவத்திற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. யாரும் தெரிஞ்சு செய்யறது கிடையாது. தெரியாமல் சில விஷயங்களை செய்யும்போது அதுவும் ஒரு நல்ல நாளில் அதை மாதிரி செய்யும்போது அது நமக்கு ஒரு தோஷமாக மாறிவிடும். முதல் நாம் செய்யக்கூடாத முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் யாரெல்லாம் சிவன் கோவிலுக்கு எல்லாருமே நாளைக்கு போகணும், அவங்க போகிறவங்க அந்த சிவன் கோவிலை அசுத்தமாக்காமல் சுத்தத்தை பாதுகாக்கணும். நீங்கள் நம்ம சிவபெருமானை நினச்சி மெடிடேஷன் பண்ணலாம், சாண்டிங் பண்ணலாம், அவருடைய பாடல்களை பாடலாம். ஆனாலும் எக்காரணம் கொண்டும் அந்த கோவிலையோட சுத்தத்தை, அந்த சுத்தமான சூழலை நம்ம கெடுக்காதவாறு பார்த்துக்கணும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, சிவராத்திரி அன்னைக்கு நம்ம அன்னதானம் செய்யணும், சிவனோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அமைப்புகளோ அல்லது தனிப்பட்ட நபரோ தயிர் சாதம், தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல், கேசரி, சுண்டல் அப்படின்ட்டு கோவிலில் வரவங்களுக்கு எல்லாருக்குமே தராங்க. அது சாதா நாட்களில் நீங்கள் செய்யலாம். சிவராத்திரியில் அதை மாதிரி செய்வது தவறு கிடையாது. ஏன்னா சிவராத்திரி அப்படிங்கிறது ஒரு திருவிழா அல்ல, அது நம்முடைய மனதை கட்டுப்படுத்தும் ஒரு மாபெரும் ஸ்ரதையாக நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு விரத நாள். அதனால் அன்றைய தினம் நம்ம சாப்பிடாம தூங்காம இருக்கணும்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அப்போ தான் நம்மளுடைய புலன்களும் அடங்கும், மனசை நம்ம கட்டுப்படுத்த முடியும். நம்ம கோவிலில் போய் உட்காந்துட்டு அவங்க தர பிரசாதத்தெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக அதுக்கு கிட்டக்க அந்த ஆன்மீக தேடலில் ஒரு அடுத்த படி கூட நம்மளால் எடுத்து வைக்க முடியாது. அதனால் நாளை அன்னதானம் தருவதை தவிர்த்துடுங்க. இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்னதானம் தரதால நீங்கள் அந்த சாப்பாடெல்லாம் வச்சு தரீங்க இல்லையா, அந்த தொன்னையாகட்டும் அல்லது கப்பு எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்க, அதெல்லாம் சாப்பிட்டு அப்படி அப்படியே கீழே போட்டுட்டு எத்தனை பேர் அதையெல்லாம் போய் குப்பை தொட்டியில் போடுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இரவு முழுவதும் 4 கால பூஜை அந்த கோவில்ல நடக்க போகுது. நம்ம ஒரு 9 மணி, 7 மணி, இல்லை 7 மணிக்கோ 8 மணிக்கோ நீங்க அந்த அன்னதானம் தரும்போது அந்த கோவில் முழுவதும் அந்த பேப்பர் கப்புகளும் அந்த தொன்னைகளும் அதை மட்டும்தான் வந்து அப்படி அப்படியே கீழே கிடக்கும். ஸோ இதை மாதிரி அசுத்தமான இடத்துல உட்காந்து மற்றவங்களால எப்படி தியானமோ அல்லது வந்து சிவ வழிபாடுலையோ முழுமையாக தங்களுடைய மனதை ஈடுபடுத்த முடியும்? அதனால எல்லாருமே இதை கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். இந்த நாளில் அன்னதானம் தருவது அவ்வளவு நல்லதில்லை அப்படின்னு மட்டும்தான் சொல்றேனே தவிர, தானத்திற்கு சிறந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். இப்போ கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து அந்த 4 கால பூஜை முடிஞ்சதும் ஒவ்வொரு பிரசாதம் தருவாங்க. அதை வந்து அனைவருமே சாப்பிடலாம். ஏன்னா அது சிவபெருமான் சந்நிதியில அவருக்காக படைக்கப்பட்டு பக்தர்களுக்கு தரக்கூடிய பிரசாதம். அதை சாப்பிட்றதுல ஒன்றும் தவறு கிடையாது. இதை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்படி நீங்க பண்ணாலும் கூட உங்களால கோவில்ல எந்த வகையிலையும் அசுத்தம் ஏற்படலை அப்படிங்கிறத நீங்க உறுதி செஞ்சுக்கோங்க. இதுதான் முதல் முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சது. இரண்டாவது முக்கியமான விஷயம் வந்து தூக்கம் அப்படிங்கிறது. நாளைக்கு நம்ம சிவராத்திரி விரதம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நாளை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அனைவரும் நம்முடைய தூக்கத்தை தியாகம் செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. அதாவது லிங்கோத்பவ காலம் அப்படின்னு ஒரு காலம் இருக்குது. அந்த காலம் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 3/4 மணி நேரம். நாளை இரவு 11:45லேருந்து 12:30, 12:15லேருந்து 12:30 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல யாருமே தூங்காமல் நேரா நிமிர்ந்து உட்காரணும். கூணு போடக்கூடாது. நேரா நிமிர்ந்து உட்காரும் பொழுதுதான் அந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஆற்றலை நம்மால் உள்வாங்கிக் கொள்ள முடியும். அது வயது வித்தியாசம்லாம் நீங்க பார்க்காதீங்க. சின்ன பசங்க கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுப்பாங்க, நீ சாமியை நினைச்சுக்கோ அப்படின்னு நம்ம சொல்றதை அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னா அவங்க கிட்டயும் நீங்க சொல்லுங்க, வயதானவர்கள்கிட்டயும் சொல்லுங்க. அந்த நேரத்துல மட்டும் நம்ம தூங்காம கண் விழிச்சிட்டு சிவபெருமானை நம்ம தியானம் செய்யலாம். மற்றவங்க அதாவது காலையில 8ஆம் தேதி நாளைக்கு காலையில 6 மணில இருந்து மறுநாள் 9ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7 மணி வரைக்கும் நம்ம கண் விழிச்சிருக்கணுங்க. 7 மணிக்கு மேலே தான் நம்ம தூங்க ஆரம்பிக்கணும். ஏன்னா நிறைய பேர் நாளைக்கு பகல் நேரத்தில் தூங்கிட்டு நான் நைட்டு வந்து முழிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவறு. அதை மாதிரி சனிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து நம்ம வந்து வீட்டுக்கு போய் தூங்கலாம் அப்படின்னு தூங்குறதும் தவறு. ஏகாதசி விரதம் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த மகா சிவராத்திரி விரதமும். ஏகாதசியில் மறுநாள் துவாதசியில் நம்ம பகல் தூக்கம் கூடாது அப்படின்றோம். அதான் மாதிரி தான் சிவராத்திரி முடிந்து மறுநாளும் நம்ம பகல் தூக்கம் தூங்கக்கூடாது. அதையும் நம்ம அறவே தவிர்த்திடணும். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாயம் விளையாடுவது, சினிமா படங்கள் பார்ப்பது, நண்பர்களுடன் அரட்டை அடிப்பது, இதை மாதிரியான விஷயங்கள்லையும் நீங்கள் ஈடுபடக்கூடாதுங்க.
மூன்றாவது முக்கியமான விஷயம் பொறுத்தவரை உணவு. அன்றைய தினம் எல்லாருமே சைவ உணவு தான் சாப்பிடணும். விரதம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, இறைச்சி, அந்த மாதிரி மது, அந்த மாதிரி தாம்பத்திய உறவில் நாளை ஈடுபடுவது, நாளை இரவு ஈடுபடுவது, அதெல்லாம் பெரும் பாவ செயலாக கருதப்படுது. அதனால் தயவு செஞ்சு யாருமே அதை செய்யாதீங்க. உங்களுடைய உடல் நலனை பொறுத்து கவனத்தில் கொண்டு யாரெல்லாம் வந்து முழு நாளும் உபவாசம் இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. தண்ணீர் அப்படிங்கிறத முழு நாளும் எல்லாருமே குடிக்கலாம். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இதுதான் மூன்றாவது முக்கியமானது. நான்காவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து இந்த மாதிரி விரதம்லாம் இருக்கிறது இஷ்டம் இருக்காது. தங்களுடைய பெற்றோரின் வற்புறுத்தலின்படி ரொம்ப கஷ்டப்பட்டு தேவையே இல்லாமல் பிடிக்கவே பிடிக்காம உம்முன்னு முகத்தை தூக்கி வச்சுட்டு விரதம் இருப்பாங்க. ஏன்னா திருமணம் கை கூடணும் அப்படின்ட்டு நிறைய பெற்றோர் வந்து அவங்களுடைய பிள்ளைகளை விரதம் இருக்க சொல்வாங்க. அப்படி வந்து இன்னொருத்தர் வற்புறுத்தலின் பேரில் நம்ம விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். பெற்றோர்களும் அதை மாதிரி வற்புறுத்தக்கூடாது. உங்கள் முழு மனதோடு நீங்கள் மனப்பூர்வமாக நான் இருக்கிறேன் அப்படின்னா நம்ம விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அந்த விரதத்தை மேற்கொள்ளாமல் இருப்பதே நல்லது. அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்கங்க. ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் முழுவதும் காலையிலேருந்து இரவு, அதாவது சனிக்கிழமை மாலை வரை எப்பொழுதும் நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசுங்க, நேர்மறையானதாக பேசுங்க. தீய சிந்தனைகள், தீய வார்த்தைகள், தீய எண்ணங்கள் உங்கள் மனசில் தோன்றாத மாதிரி பார்த்துக்கோங்க. முழுவதும் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த நாமத்தை மட்டும் உச்சரிங்க. இரவு நேரத்தில் நான் என்ன மீறி தூங்கிடுவேன் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத ஒரு நோட்டில் எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். அதை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்க. இதுதான் முக்கியமான 5 தவறுகள் நம்ம தவிர்க்க வேண்டியது. இதை வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.